அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, ஒரு தடவை போட்டாக்கா என்னங்க தொடர்ந்து வீடியோஸ் இது பண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. எனக்கு எப்போ நேரமும் வாய்ப்பும் கிடைக்குதோ நான் அப்போ தான் நான் அதை வந்து போட முடியுது. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லா நாளும் எல்லா நேரமும் என்னால் அப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. கிடைக்கிற நேரத்தில் சில விஷயங்கள் சேகரித்து வச்சுருப்பேன், அதை பேசிடணும், சொல்லிடணும், மக்கள் மத்திக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைப்பேன். அப்புறம் பார்த்தா மறுபடியும் அதை பற்றி யோசனையும் இருந்திருக்காது, இது பண்ணி. அதே மாதிரி தான் கவிதைகளும் சரி, கட்டுரைகளும் சரி, தோணும் போதே கையில் பேனாவும் நோட்டுமாவே இருக்கணும் போல இருக்குது. டக்கு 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 டக்குன்னு எழுதுறக்கு சில விஷயங்கள் அப்படி தான் நிறைய சிந்தனைகள் பெருகி வந்தப்போ அதெல்லாம் நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் அப்படி எழுத முடியாமல் போச்சு. ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மேலே ஆர்வம் வந்து நான் எழுத ஆரம்பிக்கும் போது சில கதைகளோ கவிதைகளோ ஏதாவது எழுத ஆரம்பிக்கும் போது எப்படி சொல்கிறது, அந்த எழுதின புத்தகங்களெல்லாம் ஆத்திரமும் கோபமும் யாராவது ஒருத்தர் சீண்டிடுவாங்க, நம்மளை சொரிஞ்சு விட்ருவாங்க. அப்போ அந்த ஆத்திரத்தில் என்ன பண்ணுவேன்னா, நான் பாத்திரம் தேய்க்கிற ஜிங்கு இருக்கு இல்லையா, அதில் கூட பூராத்தையும் தூள் தூளாக கிழிச்சு போட்டு எரிச்சிருவேன். அதே சமயம் இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைய சீண்டுறாங்க, அதாவது என்னை வந்து டார்கெட் வைக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது நான் அதை வந்து பார்த்து கவனித்து இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அதே சமயம் எது எழுதுனாலும் ஒரு விஷயத்தை வெளியில் வீசிட்டேன், நீங்கள் எடுத்துட்டிங்களா நாங்கள் எடுத்துட்டிங்களா அப்படிங்கிற கதையெல்லாம் இல்லைங்க. ஆனால் ஒரே மாதிரி சிந்திக்கக்கூடிய தன்மை நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இப்போ நம்ம ஒரு கவிதையை அப்படியே ஒரு நான் இதை வந்து நான் கவனித்து வைத்த விஷயம், ஒரு கவிதையை அழகாக எழுதியிருப்போம், எழுதி அதுக்கெல்லாம் ஒரு இது பண்ணியிருப்போம். அப்புறம் அந்த மாதிரி அதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டோம், ஒன்று தூக்கி வீசியிருப்போம், எரிஞ்சிருப்போம், எரிச்சிருப்போம், ஏதோ ஒன்று பண்ணியிருப்போமா. ஆனால் அதே பேட்டர்னில் இன்னொரு கவிதை இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அது மறுபடியும் இன்னொரு தடவை வாசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி எந்த ஒரு வாய்ப்புகளும் அதே மாதிரி தான். என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புகள் கடவுள் கொடுத்துக்கிட்டே வருவார். வரும்போது நம்ம ப்ரெசண்ட்டில் இருக்கணும். நம்மளுடைய உழைப்பு வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நம்ம அந்த வாய்ப்புகள் வரும்போது டக்குன்னு கவ்வுற அளவுக்கு ஒரு நம்ம தயார் நிலையிலேயே இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? வாழ்க்கையில் வாய்ப்புங்கிறது வந்து சுழற்சி மாதிரி. ஆனால் அது எந்த வயசில் வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் காலம் இருக்கும்போதே உங்களுடைய எல்லா விதமான எண்ணங்களோட சார்ந்து இருக்கும்போதே அதை தூத்திக்குங்க. உங்களை நீங்கள் எப்போவுமே தயார் நிலையிலேயே வச்சுக்கோங்க. என்னென்னா ஒரு துப்பாக்கியினுடைய இதில் வந்து எண்ணெய் போட்டு வச்சுக்குவாங்களாம், தொடச்சி வச்சுக்குவாங்களா, இப்போல்லாம் எப்படி துப்பாக்கி வந்திருக்குன்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தின் பேருக்காக சொல்கிறேன். அதை வந்து இந்த லாக்கெல்லாம் எடுத்து பார்த்து இது பண்ணி வச்சுக்குவாங்க. என்னன்னு கேட்டால், ஒரு விபத்து நடக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல எவனாவது ஒருத்தன் ஏதோ ஒன்று பண்ணிட்டான்னா அவனை கால்லையாவது சுட்டு பிடிக்கணும் அப்படிங்கும்போது அந்த துப்பாக்கியினுடைய இயக்கம் வந்து அந்த எண்ணெய் எல்லாம் ஊற்றி பிடிச்சி தொடச்சி கிடச்சி ரெடியாக வச்சுருந்தங்காட்டி தான் அந்த போலீஸ்காரரால் அதை இயக்க முடியுது. அந்த துப்பாக்கி சூடு பண்ணுறவங்களால அதை இயக்கி நிமித்தி அவங்களால டார்கெட் பண்ணி சுட முடியுது.
சரிங்களா? அப்போ அது அந்த அந்த மிஷின் வந்து எப்போவுமே தயார் நிலைக்கு ஒருத்தர் ரெடி பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவரை தான் பாராட்டணும். அந்த துப்பாக்கியை தொடச்சி பிடிச்சி அதை எப்போ பார்த்தாலும் பாயிண்டில் வச்சுட்டே இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அது மாதிரி உங்களே அந்த துப்பாக்கி மாதிரியே வச்சுக்கோங்க, புரிஞ்சுதா? ஏன்னா துப்பாக்கி துடைக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும். ஆனால் அதுக்கு பதிலாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளை நாமளே க்ளீன் பண்ணி, நம்மளை நாமளே ஓர்ஸ் பண்ணி, நம்ம எப்போவுமே டார்கெட்டில் இருக்கக்கூடியவங்கள நம்ம பண்ண பண்ண சில விஷயங்கள் என்னென்னு செய்யும்னா, வயதாகும்பொழுது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பாரமாக இருக்க மாட்டோம். வயதாகும்போது தேவையில்லாத பேச்சுக்கள் பேச மாட்டோம். ஏன்னா நானே சில விஷயங்கள் மாறுது. இப்போ என்னென்னா, அப்போ பேசுகிற வார்த்தைகளுக்கும் இப்போ பேசுகிற வார்த்தைகளுக்கும் ஐயோ சொந்தங்கள் விட்டு போயிடும், ஜாதி சனம் குறைஞ்சி போகும், அது இதாகி போயிடும், இது இதாகி போயிடும், இவங்க விட்டு போயிடுவாங்க, அவங்க வீட்டு போயிடுவாங்கன்னு. அதாவது ஒரு வார்த்தையை ஜாதி சனம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உடனே ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லேயே போயிடாதீங்க. ஏன்னா நான் மறுபடியும் இதை அழிச்சிட்டு திருப்பி ஒரு வீடியோ போட முடியாது. இந்த வார்த்தைக்கு ஒரு விளக்கத்தை சொல்லிடுறேன். அதாவது நம்ம சொல்லும்போதே ஒரு பழக்க வழக்கத்தின் பேரில் தெரியாதா நம்ம சாதி சனம்னு தெரியாதா அப்படி சொல்கிற மாதிரி நான் அர்த்தத்தில் சொன்னேன், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு டார்கெட்டான ஒரு சூழலில் உறவுகள் கட்டாயிடக்கூடாது, நம்ம பிள்ளைகளுக்கு இவங்க வேணும், நம்ம பசங்களுக்கு அவங்க வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் ஏற்படுறதுனால என்ன ஆகுதுன்னா, அப்போ மன்னிப்பானோ அப்படின்னு சொல்லி போட்டு வித்தா காட்டின மாதிரி எல்லாம் இப்போ காட்ட முடியாதுங்க. ஏதாவது ஒன்றுனாக்கா என் தம்பி தான் வரணும், ஏதாவது ஒன்றுனாக்கா என் தங்கச்சி தான் வரணும், இல்லை எங்கள் வீட்லேயே இருந்தாலும் என் பையன்தான் வரணும், அல்ல என் பொண்ணு தான் வரணும். நான் எல்லாத்துக்கூடையும் பிரச்சனை பண்ணி ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு விரோதத்தை வளர்த்து ஏதாவது ஒன்று பண்ணுறோம், அக்கம் பக்கம் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறோம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்ம எப்படி நட்புகளோடு இருக்க முடியும், எப்படி உறவுகளோடு இருக்க முடியும்? அதனால சில விஷயங்களை கோபங்கள்லேருந்து வெளியில் வந்து பாருங்கள், தாராளமாக வர முடியும். நீங்கள் கூட சொல்லலாம், அதை எப்படி வர முடியும் அப்படின்னு. அப்போ என்ன அநியாயமாக பழி போட்டால் அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்குள்ளே இருக்கிற ரௌத்திரம் அப்படி வெளியில் வந்ததுன்னா அது ஏதாவது ஒன்று நிரூபிச்சுட்டு போயிடும். எங்கே விசாரித்தாலும் நீங்கள் உண்மையாக நடந்துருந்தா அந்த உண்மையே உங்களை காப்பாற்றும். நான் திரும்ப சொல்கிறேன், பொய்க்கு ஆயுள் ரொம்ப குறைவு, உண்மைக்கு ரொம்ப ஆயுள் அதிகம். அதுக்கு அழிவே கிடையாது. நீங்கள் செத்தாலும் அந்த உண்மை வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும், சரியா? அந்த மாதிரி இருக்கிறதுனால தயவு செய்து உங்களுடைய காலங்களோடைய சில விஷயங்களை எல்லாம் கவனித்து புரிஞ்சு நடந்துக்குங்க. எல்லா உறவுகளும் வேணும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு இழைக்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினச்சி உங்களை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருந்து முற்றிலுமே வெளியில் வாங்க, சரிங்களா?